வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசிக்கு மாறக்கூடிய செவ்வாய் கிரகத்தினால் கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சார நிலையாக வரக்கூடிய 45 நாட்கள் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேலும் அதிசார குருவாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு மாறக்கூடிய குருவும் அங்கு எக்ஸால்டேஷன் நிலையை அடையக்கூடிய குருவினாலும் இந்த இணைந்த பலன்களாக ஒரு கோச்சார நிலையில் ஒரு 45 டேஸ்க்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதை விரிவாக கடகராசி லக்ன நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசியை பொறுத்தவரை செவ்வாய் கிரகம் மூன்றாம் வீட்டில் இருந்த நிலையிலிருந்து இப்பொழுது நான்காம் வீடாகிய துலாத்திற்கு மாறப்போகிறார். ஐந்தாம் வீட்டிற்குடைய செவ்வாய் ஐந்திலிருந்து பின்னால் இருக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு விரயமாக இருக்கக்கூடிய நான்காம் வீட்டிற்கு மாறுவது, இது ரொம்ப டிஸ்டிங்டான முதல் பலன். பூர்வீகத்திலிருந்து வெளியூர் வெளிநாடு ஜாதகர்கள் செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். பணி வளர்ச்சியினால் இவங்களுக்கு பணிக்கான சில மாற்றங்களாக வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய நிலையாக சிலருக்கு இது ஏற்படலாம். சில நண்பர்களுக்கு அவங்க வளர்ந்த குழந்தைகளாக இருப்பவர்கள் அந்த குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பலன்களாக ஏற்படக்கூடிய நிலையாகவும் இது இருக்கலாம். அதே சமயம் குழந்தைகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி லக்ன நண்பர்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை காட்ட வேண்டும். அடுத்ததாக இந்த செவ்வாய் கிரகம் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் அவர் நேர் ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீடாகிய மேஷத்தையே பார்க்கிறார். இந்த மேஷ ராசி கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு 10ஆம் வீடு. ஸோ பிரமாதமான இடமாற்றத்தினால் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ஆப்வியஸாக நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய பலனாக நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஜாதகர்களுக்கு தொழில் ரீதியிலான இடமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரிகிறது. 11ஆம் வீடாகி ரிஷபத்தையும் இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையால் பார்க்கிறார். தொழிலுக்கான ஒரு மாற்றம், தொழிலுக்கான நல்ல லாபமும் இவங்களுக்கு அடையக்கூடிய நல்ல நிலை. ஏனென்றால் கடகத்திற்கு இந்த செவ்வாய் கிரகம் அற்புதமான ஒரு ராஜயோகா பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பிளானட், ஒரு ரொம்ப ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு ஐந்துக்கும் ஒரு திரிகோணமாகிய ஐந்தாம் வீட்டிற்கும் ஒரு கேந்திரமாகிய 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக கொடுக்கப்பட்டதனால் இந்த கடகத்திற்கு இவர் ராஜயோகாதிபதி. இந்த ராஜயோகாதிபதி நான்காம் வீட்டில் அமர்வது நிறைய நண்பர்களுக்கு வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலையாக இருக்கும். பிரமாதமான தொழிலுக்கான ஒரு புது இடம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது ஏற்படலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாகவும் இது இருக்கும். மற்றொரு பார்வை ஸ்பெஷல் பார்வையாகிய நான்காம் பார்வை ரொம்ப ஒரு எந்த கிரகத்திற்குமே கொடுக்கப்படாத ஒரு நான்காம் பார்வை செவ்வாய்க்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அந்த நிலை. அந்த நான்காம் பார்வையால் செவ்வாய் கிரகம் மகரத்தை பார்க்க போகிறார். இது கடகராசி லக்ன நண்பர்களுக்கு ஏழாம் வீடு. இந்த ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பது ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு பெரிய சப்போர்ட். திருமணம் ஆகாமல் வெயிட் பண்ணி கொண்டிருக்க அந்த நண்பர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்ப்பது ஒரு நல்ல திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஒரு அற்புதமான நல்ல பலன்கள். முக்கியமாக இருக்கும் இடத்தை விட்டு சில பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பலன். இது சிலருக்கு தவிர்க்க முடியாத ஒரு அலைச்சல்களை கூட கொடுக்கலாம். மற்ற நிலையில் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களாகவே கடகத்திற்கு காட்டப்படுகிறது. செவ்வாயுடைய நட்சத்திர சார அடிப்படையில் கூட பார்த்தீங்கன்னா அவர் சுய நட்சத்திரமாகிய சித்திரையில் செல்வார். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரத்தில் செல்வார். இந்த சுவாதியில் செல்லும் பொழுது திருமண வாழ்வில் மிட்லைஃப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் திருமண வாழ்வை விட்டு கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வெளியிலிருந்து வேற யாரும் உங்க குடும்பத்துக்குள் வராமல் நீங்க பார்த்து கொண்டாலே ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த ராகு 8இல் இருப்பது, கடகத்திற்கு 8ஆம் வீட்டில் இருப்பது, ஏதாவது பெண்களால் குடும்ப வாழ்வில் குழப்பங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் அதாவது உங்களுடைய உயர் அதிகாரி பெண்ணாக இருந்து அவங்களால சில குழப்பங்கள் வரலாம். ஸோ இது போன்ற ஒரு கவனமான பலன்கள் ராகு சாரத்தில் சுவாதியில் செவ்வாய் செல்லும் பொழுது கடகராசி நண்பர்கள் கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். அடுத்ததாக குருவினுடைய நட்சத்திரம், இது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆஸ்பீஷியஸ் கனெக்ஷன். ஏனென்றால் செவ்வாய் ராஜயோகாதிபதி, நட்சத்திர சாரம் கொடுக்கக்கூடிய குரு கிரகம் பாக்யாதிபதி கடகத்திற்கு அற்புதமான ஒரு பாக்யாதிபதி சாரத்தில் ராஜயோகாதிபதி 4ஆம் வீட்டில் செல்வது இந்த வீடு வாகன சுப விரயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய பிரமாதமான நிலை. நல்ல விரயங்கள் செய்து நிறைய விஷயங்களை வாங்கி கொள்ளலாம். அந்த காலகட்டத்தில் திருமண வாழ்வில் வாழ்க்கை துணைக்கும் பணி மாற்றம், கணவன் மனைவியாக இருப்பவர்கள் நீண்ட நாள் பிரிந்திருந்தால் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாமே நடக்கக்கூடிய நல்ல நிலை. குரு அதிசாரமாக எப்பொழுது கடகத்திற்கு வருகிறார்னு பார்த்தீங்கன்னா 18th October உங்களுடைய ராசியில் ஜென்மத்தில் அமர்வது, 5, 7, 9 குரு பார்ப்பது ரொம்ப நல்ல பிரமாதமான திருமண வாழ்வுன்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு ஒரு டபுள் அஷூரன்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். 5ன்னு சொல்லக்கூடியது குழந்தைகளுக்கான நல்ல நினைத்தது போன்ற வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த வயதில் இருக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. குரு கிரகம் ஜென்ம ராசியாகிய கடகத்திற்கு அதிசாரமாக வரக்கூடியது இவங்களுக்கு மேலும் நன்மைகளை கொடுக்கும். ஒரு நல்ல பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் கடந்த காலத்தில் மறைந்திருந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தார். இந்த குரு ஜென்மத்தில் அமரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் உங்களுடைய கடகத்திலேயே அவர் அமர்வது. பாக்யாதிபதியாக அவர் 1ஆம் வீட்டில் வந்து கடகத்தில் அமர்ந்து 5, 7, 9 பார்ப்பது ரொம்ப நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
உங்களுடைய குழந்தைகளுக்கு வளர்ச்சியான நிலையாக அவங்களுக்கு மேன்மையான பலன்களாகவும் அது நடக்கும். திருமண வாழ்வில் ரொம்ப நல்ல நிலை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அடையக்கூடிய நிலை. 2 கிரகங்களால் திருமண பாக்கியம் ரொம்ப உறுதியாக ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை அடைகிறது. அதிர்ஷ்டத்தினால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம், ரொம்ப பிரமாதமான ஏற்றம். கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு அவங்க வயதில் மூத்தவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைகளுக்கு குழந்தை பிறப்பு வெயிட் பண்ணி கொண்டிருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடக ராசி நண்பர்களுக்கு நேரடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வாழ்விலுமே அற்புதமான நன்மைகள், வாழ்க்கை துணைக்கு லாபம், தைரியம், பொருளாதார ஏற்றம் எல்லாமே ரொம்ப நல்ல நிலைன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப கவனமான பலன்களாக 1 2 இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் கொஞ்சம் நீங்கள் பணியிடத்தில் அனுசரித்து செல்வது, பணியை ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் யாரும் வாட்ச் பண்ணலைன்னா கூட உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்து யாரும் உங்களை பாயிண்ட் அவுட் பண்ண முடியாத அளவிற்கு நீங்கள் ஒரு கவனமாக இருப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். என்னைக்காவது ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்துட்டாருன்னா பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் போனால் அது போன்ற ஒரு நிலையாக இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த குருவுடைய விரிவாக்கம் வந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதனால் 6ஆம் வீடு சிறிது ஒரு தொல்லையை கொடுக்க வாய்ப்பு இருப்பதனால் பணியிடத்தில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்வு திரும்ப திரும்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சண்டையே போடாமல் இருப்பது, அதற்குண்டான ஸ்லோகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் தினமும் ப்ரே பண்ணுவது, நீங்கள் பார்வதி பரமேஸ்வரனுடைய படத்தை இல்லைன்னா மானசீகமாக நினைத்து வழிபடுவது ஒரு நல்ல ஒற்றுமையை கொடுக்கும். 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுயதொழில் நண்பர்களுக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் பணியிடத்திலும் தொழிலிடத்திலும் அதிக எச்சரிக்கை, கவனம், பொறுப்பு இதெல்லாம் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் அதிகமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும், எந்த ஒரு சின்ன மிஸ் பண்ணக்கூடிய நிலையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் முருகர் வழிபாடு, பழனி முருகர் வழிபாடு செய்வது, நவகிரக குரு வழிபாடு செய்வது மிகுந்த பாதுகாப்பையும் நன்மையையும் கொடுக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் சற்று அலட்சியம் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொண்டால் மட்டுமே போதுமானது. தொடர்ந்து மாத்திரை மருந்துகளை மறக்காமல் எடுத்துக்கொண்டால் மட்டும் கூட இது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.